ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளிமலை வாசனுக்கு அரோகரா. ராகம் திலங்கு, தாளம் ஆதி. கோடாத வீதனுக்கு யான் செய்த குற்றம் என்ன? கொன்று எறிந்த தடாலனே தென் தணிகை குமரா. நின் தண்டை அம்தால் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. முருகா, உன்னை பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. கொடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை கோயில் போர்ப்ப சன்ன மொழியார்கள் குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குருவார்த்தை தன்னை உணராதே, குருவார்த்தை தன்னை உணராதே, குரு வார்த்தை தன்னை உணராதே. இடநாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கூட்ட இன்னல் கொடு போகி இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னும் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ, இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ, உன்னிரு தாள்கள் தம்மை உணர்வேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா, புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா.
வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா, மலை காத்த நல்ல மணவாளா, வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடி போற்றி அல்லி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே, அடியார்க்கு நல்ல பெருமாளே, அடியார்க்கு நல்ல பெருமாளே. இடநாட்கள் வைய நம நீட்டி தொய்ய கிடர் கூட்ட இன்னல் கொடு போகி இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னும் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ, இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ, உன் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ. அடியார்க்கு நல்ல பெருமாளே.
பாடல் எண் இருநூற்றி இருபத்தி நான்கு. குடிவாழ்க்கை அன்னை, வள்ளிமலை திருப்புகழ். குடிவாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில்போல் பிரசன்ன மொழியார்கள். இல்லற வாழ்க்கையிலே ஏற்பட்ட தாய், மனையாள், பிள்ளை, குயில் போல பேசி எதிர்ப்படும் மொழியார் பெண்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குருவார்த்தை தன்னை உணராதே. குலம், கிடைத்துள்ள நல்ல செல்வம் இவையெல்லாம் நமக்கு உள்ளன என்று ஆணவம் கொண்டு குருவின் உபதேச மொழிகளை உணர்ந்து அறியாமல் இட நாட்கள் வெய்ய நமன் ஈட்டி தொய்ய இடர் கூட்ட இன்னல் கொடு போகி. நாட்கள் கழிய ஈட்டிலே கொடிய யமன் நெருங்கி சோறு உறும்படி இடர்களை துன்பங்களைத் தர துன்பத்துடன் கொண்டு போய் இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன் உன் இருதாட்கள் தம்மை உணர்வேனோ. இடுகாட்டில் சுடுகாட்டிலே என்னை எரியூட்டுவதற்கு முன்பாக உனது இரண்டு தாள்களை உணர்ந்து அறியேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா. வடநாட்டிலே உள்ள வெள்ளிமலை கைலிமலையை காத்து புள்ளி மயில் மேல் விளங்கின குமரேசனே, வடிவாட்டி வள்ளி அடிபோற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அழகு நிறைந்த வள்ளி நாயகியின் அடிகளைப் போற்றி துதித்து வள்ளிமலையிலே வள்ளிக்கு வேலைக்காரனாக காத்து நின்ற நல்ல மணவாளனே.
அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடிநாளில் முன் நாட்களிலே நான் செய்த பிழைகளைப் பொறுத்து களைந்து எனக்கு உனது திருவருளைப் போற்றும் வன்மையை வளப்பமான குணத்தை அருள் செய்த என் செல்வமே. அடி போற்றி அல்லி முடிசூட்டவல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. உனது திருவடியைப் போற்றி தாமரை மலரை உனது முடியிலே சூட்டவல்ல அடியார்களுக்கு நல்ல பெருமாளே. இடுகாட்டிலே என்னை எரியூட்டுவதற்கு முன்பாக உனது இரண்டு திருவடிகளை உணர்ந்து அறியேனோ? அடிநாட்களிலே செய்த பிழைகளைப் பொறுத்து களைந்து எனக்கு உனது திருவருளை போற்றும் வன்மையை அருள் செய்த என் செல்வமே, அடியார்களுக்கு நல்ல பெருமாளே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.